அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். ப்ரீவியஸ் வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு 48 கேள்விகள் பார்த்தோம். என் தமிழ்னா என்பதை எவ்வாறு பிரிக்க முடியும்னு பார்த்தோம். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து ஒரு 5 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வியாக பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடு. அது 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல்தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்கவிடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சீன் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார். ஆய்வின் முடிவில் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். யார் அவர் தெரியுமா? அவர்தான் சர் சி.வி. ராமன். இந்த பத்தியிலிருந்து 5 கேள்விகள். ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? ராமன் விளைவை கண்டறிந்தவர் சர் சி.வி. ராமன் அவர்கள். ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? இந்த கேள்விதான் அவரை உறங்க விடாமல் அந்த ஆய்விற்கு உட்படுத்தியது. தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? அவர் கண்டுபிடித்த அந்த பிப்ரவரி 28 தான் தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடப்படுகிறது. சர் சி.வி. ராமன் தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார்? 1928ஆம் ஆண்டு. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்தவர் சர் சி.வி. ராமன் அவர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சரியான ஒன்று. மாணவர் கொண்டிருக்கிறார்கள் தவறு. மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார் பன்மையில் தவறு. மாணவர்கள் கால்பந்து விளையாடுகிறான், இதுவும் தவறான ஒன்று. இதில் மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றது எழுகின்றன. அடுத்தது பார்த்தீங்கன்னா என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவு நெஞ்சில் எழுகின்றன. சரியான ஒன்று. என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன என்பதுதான் சரியான தொடராகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்க. இதெல்லாம் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளது. இதில் சரியான ஒன்று. அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. இதில் நீர்நிலை உள்ளன, நீர்நிலைகள் உள்ளது, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. இதில் அன்னங்கள்னு வருது, இதில் அன்னம்னு வருது. சரியான ஒன்று ஆப்ஷன் பி ஆகும். சொல் பொருள் பொருத்துக. நாளிகேரம். நாளிகேரம்னா தென்னை, கோழி அரசமரம், சாலம் ஆச்சாமரம், தமாலம் பச்சிலை மரம். இதற்கு ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான பதில். சொல்லும் பொருளும் தவறான இணையை கண்டறிக. இதில் தவறான இணை எது வரும்? கிளைனா உறவினர், போற்றார்னா பகைவர், பேதையார் அறிவற்றவர், அளந்தவர் வறுமை, கொடையாளர் என்பது பொருத்தமான இணை கிடையாது. சொல் பொருள் மைவனம். மைவனம்ங்கிறது மலைநெல், முருகு என்பது தேனை குறிக்கும், மதியம் என்பது நிலவு, துவரை என்பது பவளத்தை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான பதில். ஓர் இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதில் நம்ம பார்த்துருக்கோம், ஓருங்கிறது உயிரெழுத்துக்கு வரும். சரியான ஒன்று. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதில் என்ன வந்திருக்கணும்? ஓர் இரவு வந்திருக்கணும். அந்த இரவும் இதுவும் தவறு. இரவும் பகலும் சேர்ந்தது ஒரு நாள், இதெல்லாம் தவறு. உயிரெழுத்து வர்றப்ப என்ன வரும்? ஓருங்கிறது வரும். சரியான தொடரை தேர்ந்தெடு. சாலவும் நன்று. சால, ஒரு, தவ, நனி இதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம்? உரிச்சொல் தொடர் என்பது சரியான ஒன்று. சரியான தொடரை கண்டுபிடி. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது, இதுதான் வந்து சரியான ஒன்று. முருகன் சோறு தின்றான், குயவர் பானை வனைந்தார், அணில் பழம் சாப்பிட்டது, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. சரியான தொடரை தேர்க. மையோ மறிகடலோ மலைமுகிலோ மரகதமோ. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ என்பது தான் சரியான தொடர். பழம் என்பதன் கூட்டப்பெயர். பழத்துக்கு என்ன சொல்லுவோம்? பழக்குலை என்பது சரியான கூட்டுப்பெயர். பின்வரும் சொல்லின் சரியான கூட்டுப்பெயர் கல். இதற்கு கற்குவியல் என்பது சரியான கூட்டு பெயராகும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இஸ்மத் சன்னாசி என்ற எந்த மொழிக்கு என்ற சொல் எந்த மொழிக்கு உரியது? இஸ்மத் சன்னாசிங்கிறது பாரசீக மொழிக்கு உரிய சொல்லாகும். கம்பர் எழுதிய நூல்களில் ஒன்று. அவர் இயற்றியது பார்த்திங்கன்னா சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, இதெல்லாம் வந்து கம்பர் எழுதிய நூல். இதில் சடகோபர் அந்தாதி என்பது சரி. குண்டம் என்பது எதை குறிக்கிறது? இதில் குண்டம் என்பது குளிக்கும் நீர்நிலையை குறிப்பது தான் குண்டமாகும். பொருந்தா இணையை தேர்க. சமர்ணா போர், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, நல்கும் தரும், மல்லெடுத்த வலிமையற்ற என்பது பொருந்தாத ஒன்று. ரெசிப்ரோசிட்டி, ரெசிப்ரோசிட்டி இதனுடைய கலைச்சொல் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒப்புரவு நெறி. ரெசிப்ரோசிட்டிங்கிறது ஒப்புரவு நெறியை குறிக்கும். ஈக்குஸ்ட்ரைன், கொடுக்கப்பட்டுள்ள கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. இதுவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஈக்குஸ்ட்ரைன் என்பது குதிரையேற்றத்தை குறிக்கும். கூற்று காரணம் சரியா தவறா? ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களை நினைவில் கொண்டு விடையளித்தல் சதாவதானம் எனப்படும். சதம் என்றால் 100 என்று பொருள். இதில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியான ஒன்றாகும். கட்டுரையை படித்தான் வேற்றுமை தொடர். ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. இதில் கூற்றும் சரி காரணமும் சரியான ஒன்று. கூற்று காரணம் சரியா என ஆய்க. இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீபன் ஹாக்கிங் மறுத்தார். காரணம், ஸ்டீபன் ஹாக்கிங் இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இதில் கூற்றும் சரி காரணமும் சரியான ஒன்று. இருபொருள் தருக. ஓடு, ஓடுனா ஓடுதல் மற்றும் மேற்கூரை என இருபொருள் படும். நகை இருபொருள் தருக. நகைனா சிரிப்பு, அணிகலன் என்பதையும் குறிக்கும். இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. வன்மை, வன்மைனா என்ன? ஈகை மற்றும் வலிமை என பொருள்படும். அடுத்த ஒன்று, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மழை, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், இதுதான் வந்து சரியான ஒன்று. உரம் வளர்ப்போம், வீடு வளர்ப்போம், மடம் வளர்ப்போம், இதெல்லாம் வந்து தவறு. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்பது சரியான ஒன்று. அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை சரியான தொடரோடு சேர்க்க. ஆசிய ஜோதி புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். நாயன்மார், பெரியார், பாரதியார் இவங்க வரலாற்றை கூறாது. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் என்பது சரியான ஒன்று. கீழ்காணும் தொடர்களை இணைக்கும் சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்.
ஏனெனில் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும் என்பது ஆப்ஷன் டி சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது என்பது சரியான ஒன்று. திருவள்ளுவர் திருக்குறளை எதை இயற்றினார், எது இயற்றினார், இதெல்லாம் தவறு. எவ்வாறு இயற்றினார் என்பதுதான் சரியான வினாச்சொல். பழம், வேர் ஆகியவற்றின் இயல்புகள் சரியான வினாச்சொல் என்ன வரும்? பழம், வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை என்பது சரியான வினாச்சொல். நெல்லையப்பர் கோவில் எங்குள்ளது? இதுவும் ரிப்பீட்டடான ஒரு கேள்வியாக பார்த்துட்டே வரோம். அடுத்த ஒன்று, முதலமைச்சர் நேற்று என்ன வந்தார்? கோவை வந்தார் என்பதுதான் பொருத்தமான காலம். இதெல்லாம் மற்ற ஆப்ஷனில் வருகிறார், வருகின்றார், வருவார் எல்லாம் தவறான ஒன்று. சரியான தொடரை தேர்ந்தெடு. காலம் அமைத்தல். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். இது இறந்த காலம் என்பது சரியான ஒன்று. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிடுவார். அதே மாதிரி மரபியலில் குறிப்பிடுகின்றார். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிடுகிறார். எதிர்காலம், இதெல்லாம் தவறான ஒன்று. தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார். காலத்தை கண்டுபிடி ஏற்றிட்டார். இது பார்த்திங்கன்னா இறந்த காலம் என்பது சரியான ஒன்று. பின்வரும் சொற்களை இணைத்து கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தெரிவு செய்க. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நீதி நூல், விண்மீன், எழுதுகோல், இதில் கண்ணு, இதெல்லாம் தவறான ஒன்று. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. குருவிக்கு குருவி கூடு என்பதுதான் சரியான இணைப்பு சொல், புதிய சொல். கீழ்கண்டவற்றுள் எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடு. காகம் கத்தும், அழும், பேசும். காகம் கரையும் என்பது சரியான எழுத்து வழக்கு சொல். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொல்களை பொருத்துக. விளைச்சல் என சொல்லுவோம், விளைச்சல். புடிவாதம் பிடிவாதம். வெல விலை. அம்மாசி அம்மாவாசை. ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஒன்று. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. வளர்ந்துட்டான், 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 இதெல்லாம் பேச்சு வழக்கில் வரும். அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான் என்பது சரியான எழுத்து வழக்கு. சோளம் சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக.
எதுக்கு? சோழ கொல்லை என்பது சரியான கூட்டுப்பெயர். எது சரியானது நிறுத்தற்குறிகளில்? இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் கோலன் இயல் இசை நாடகம் முற்றுப்புள்ளி, இதுதான் வந்து சரியான ஒன்று. இதில் double single quote double quotes இதில் வந்து இதெல்லாம் வந்து தவறான ஒன்றாகும். கீழ் கண்டவற்றுள் எது மருவு பெயர்? இதில் கோயம்புத்தூர் கோவை என்பது மருவு பெயராகும். திருச்சிராப்பள்ளி மருவோய் எழுதுக. திருச்சிராப்பள்ளிக்கு நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், திருச்சி. தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இதில் மயிலை என்பது எதை குறிக்கும்னா மயிலாப்பூரை குறிப்பிடுவது. மருவு வந்து பார்த்திங்கன்னா மயிலை என்பதாகும். மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை பிரவுசரில் தேடும். இத்தொடரில் பிரவுசர் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. பிரவுசர்னா என்னன்னு பார்த்தோம், உலாவி. இது இன்டர்நெட், கர்சர்னா சுட்டி அப்படின்லாம் பார்த்துருக்கோம். நாக்கிற்கு 4 ஆதார ருசிகள் தாம் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ருசினா எதை குறிக்கும்? சுவை என்பதை குறிக்கும். டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. டெரகோட்டா என்பது சுடுமண் சிற்பக்கலை என்பதை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ரிமைனிங் 50 கேள்விகள் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் இன்னொரு கொஸ்டின்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.